நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் நம்ம எடுப்போம். அப்போ அந்த மாதிரி விஷயத்துல நம்ம இந்த வருஷம் கடந்து போன பல வருஷத்துல இந்த ஒரு வருடம் போலையும் இல்லாம நம்முடைய புதிய வருடம் வந்து ஒரு இம்பாக்ட்ஃபுல் இயராக இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறதுனா என்ன? நிறைய பேருக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பர்சனல் லைஃப்ல யாராவது பணம் தராம போயிட்டாங்கன்னா கூட என்ன கேட்பாங்க, இதை ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்ல போட்டு நம்ம சரி பண்ணிடணுங்க, இவங்களெல்லாம் விடவே கூடாது அப்படின்னு. அப்ப ஹியூமன் ரைட்ஸ்னா என்னங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. முதல் விஷயம் ரைட் டு லைஃப், அதாவது வாழ்வதற்கான உரிமை. ரெண்டாவது விஷயம் right from treated with torture or degrading inhuman treatment. மூன்றாவது நாம ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்குவோம், நான் மனித உரிமைகளை எதிர்த்து கேள்வி கேட்பேன், நான் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக இருப்பேன். வணக்கம், நான் அஜிதா, வழக்கறிஞர். புது வருடம் 2025 ஒவ்வொருவரும் நிறைய விஷயத்துக்காக நிறைய விதமான ஒரு நியூ இயர் ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் நம்ம எடுப்போம். அப்போ அந்த மாதிரி விஷயத்துல நம்ம இந்த வருஷம் கடந்து போன பல வருஷத்துல இந்த ஒரு வருடம் போலையும் இல்லாம நம்முடைய புதிய வருடம் வந்து ஒரு இம்பாக்ட்ஃபுல் இயராக இருக்கணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப செல்ஃபிஷா நாம மட்டும்தான் நம்முடைய டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத வந்து மட்டுமே யோசிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிறதும் சரியானதா இருக்க முடியாது. கட்டாயமாக பர்சனல் டெவலப்மெண்ட்டும் அவங்கவுங்களுடைய ஒர்க் ஸ்பேசஸ்லையும் பர்சனல் லைஃப்லையும் பல மாற்றங்கள் வரணுங்கிறது ரொம்ப அவசியமானது. அது அவங்களுடைய தனிப்பட்ட விதமான விருப்பம். ஆனால் சமுதாயத்தை பற்றி நம்முடைய பார்வை, அதோட நம்மளோட இருக்கக்கூடிய தொடர்பு, நம்மளை சுற்றி இருக்கவங்களோட நம்ம இருக்கக்கூடிய உறவு, இந்த விஷயத்துல நம்ம எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக புதியதாக ஒரு ஹியூமன் ரைட்ஸ் கல்ச்சரை மதிக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை நம்ம உருவாக்குறதுக்கு ஒவ்வொருவராலையும் முடியும். குறிப்பா ஒரு ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறதுனா என்ன? நிறைய பேருக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா பர்சனல் லைஃப்ல யாராவது பணம் தராம போயிட்டாங்கன்னா கூட என்ன கேட்பாங்க, இதை ஹியூமன் ரைட்ஸ் கோர்ட்ல போட்டு நம்ம சரி பண்ணிடணுங்க, இவங்களெல்லாம் விடவே கூடாது அப்படின்னு. அப்ப ஹியூமன் ரைட்ஸ்னா என்னங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். முதல் விஷயம் ரைட் டு லைஃப், அதாவது வாழ்வதற்கான உரிமை. வாழ்வதற்கான உரிமைங்கிறது கண்ணியத்தோடையும் எந்த விதமான அடக்குமுறையும் வேற பிரச்சனையும் இல்லாம இருக்கிறது தான். நம்ம ரைட் டு லைஃபை ரொம்ப எக்ஸ்பேண்ட் பண்ணிடலாம், நம்முடைய சமூகம் நிறைய வளர்ந்துருச்சு. ரெண்டாவது விஷயம் right from treated with torture or degrading inhuman treatment, அதாவது எந்த விதமான டார்ச்சர் அல்லது கீழ்த்தரமான அல்லது மூன்றாம் தரமான ட்ரீட்மெண்ட் இல்லாமல் ஒரு ரைட் டு லைஃப்னுடைய ஒரு எக்ஸ்பேன்ஷன் தான், ஒரு உரிமையுடன் வாழ்வது அப்படிங்கிறது. மூன்றாவது ரைட் டு லிபர்ட்டி, நம்முடைய சுதந்திரங்களுக்கான உரிமை. நாலாவது right to Live without slavery or forced labour, கட்டாயப்படுத்தி ஒரு கொத்தடிமை வாழ்க்கை இல்லாமல் இருப்பதற்கான ஒரு அடிப்படையான ஒரு உரிமை. ஐந்தாவது உரிமைங்கிறது ஒரு ரைட் டு ஃபேர் ட்ரையல். ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா ஒரு நேர்மையான முறையில நமக்கு நீதி கிடைக்கணும். ஃபேர் ட்ரையல் அப்படிங்கிறது நியாயமான சட்டத்தின் மூலமான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான ஒரு வழி. இதுதான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அடிப்படையான மனித உரிமைகள் பார்ப்பட்ட ஒரு விஷயம். 1640கள்லேருந்து வந்த ஃபர்ஸ்ட் யூஎன் டிக்ளரேஷன்லேருந்து அதற்கு பின்னால் வந்த பல ஒரு international covenants for civil and political rights, international covenant for economic, social and cultural rights என்கிற இந்த மாதிரி சர்வதேச சட்டங்களும் இந்தியாவில் நம்முடைய அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன் தரக்கூடிய basic fundamental right, part 3 of the constitution சொல்லக்கூடிய அடிப்படை உரிமைகள், இதையெல்லாம் சேர்த்து இன்னொரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு சட்டம் நம்ம நாட்டில் இருக்கு. அதாவது protection of human rights act 1993 அப்படிங்கிறது. இந்த அடிப்படை மனித உரிமைகளை எல்லாம் பாதுகாப்பதற்கான ஒரு சட்டம் அப்படின்னு. இந்த சட்டத்தின் மூலமாக ரெண்டு விஷயம் வந்து இந்த நாட்டில் இருக்கு. ஒன்று, National Commission for Human Rights NHRCங்கிறது, state human rights commission அதாவது SHRC. இந்த ரெண்டு விஷயங்களுமே இந்த protection of human rights act கீழேருந்து தான் வருது. அப்போ அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஸ்டேட் அத்தாரிட்டி, நம்முடைய அரசாங்கம், யார் வந்து அரசுல இருக்காங்களோ, யார் பொறுப்புல இருக்காங்களோ அவங்க ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை உத்தரவாதப்படுத்தணும். அதனால தான் நம்ம அப்பப்போ பேப்பர்ல பார்ப்போம், ஒரு செங்கல் சூளையில அல்லது ஒரு வயல்ல கொத்தடிமைகளாக வைத்திருந்தவர்களை மீட்டு கொண்டு வந்து அரசு நிவாரணம் கொடுத்துச்சு. ஏன்னு சொன்னா, ஒரு மனிதன் மனிதனாக பிறந்து வாழும்போது அவங்க கஷ்டப்பட்டு உழைக்கலாம், ஒரு கடின உழைப்பாளியா இருக்கலாம், மூளை உழைப்பாளியா இருக்கலாம். ஆனா அவர்களுடைய உழைப்பை சுரண்டுவதாக, ஏமாற்றுவதாக, அல்லது பெரிய உழைப்புக்கு சிறிய கூலியை கொடுத்து அவங்களை சாப்பாட்டுக்காகவும் உரிமை இல்லாமல் வைத்திருக்க கூடாதுங்கிற விஷயங்கள்லாம் சொல்லுது. அப்ப ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து உலகளாவிய அளவுல எல்லா மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை உரிமை. அந்த ஹியூமன் ரைட்ஸ்ன்ற அந்த பஞ்ச் ஆஃப் ரைட்ஸ் வந்து நாம் பிறக்கும் போதே வந்துடுது. இது வந்து ஒரு படித்தவர்களுக்காக இருப்பது, சாதி, மதம், சமயம், ஆட்சியில் இருப்பது, பொறுப்பில் இருப்பது, பெரிய பதவியில் இருப்பது, பணக்கார நாட்டில் பிறப்பது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த உலகம் முழுவதும் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படையான அந்த 5 உரிமைகள் அல்லது அந்த core values of human rights அப்படிங்கிறது அவர்களுக்கு right to life, right to life with dignity, right against torture, right against inhuman degradable treatment, அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஃபோர்ஸ்டு லேபரோ அல்லது ஸ்லேவரியோ இல்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை, அவர்களுக்கான ஃபேர் ட்ரையல் இருப்பது, இந்த விஷயங்களை எல்லாம் உள்ளடக்கியது தான். அப்ப நமக்கும் இவ்வளோ பெரிய அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். ஒரு மனித உரிமை கலாச்சாரத்தை ஒரு சமுதாயத்துல கொண்டு வர்றதுங்கிறதும் அதை பரப்புவது என்பதும் நாம் அப்படி மனித உரிமைகளை மதிப்பவர்களாக வாழ்றதுங்கிறதும் நம்முடைய குவாலிட்டி ஆஃப் லைஃபையும் நம்ம சமூகத்தையும் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் அடைய செய்யும். குறிப்பா நம்முடைய வீடுகள்ல இருந்து கூட தொடங்க முடியும். ஒரு குழந்தையை வந்து குழந்தை தானே நம்ம தானே சாப்பாடு போட்டு வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய அடிக்கிறதோ அநாகரிகமான கெட்ட வார்த்தைகள்ல பேசுறதோ நான் சொல்றதுதான் நீ படிக்கணும் அப்படின்னு சொல்றது கூட அந்த குழந்தையினுடைய ஒரு அடிப்படை மனித உரிமைகளை மீறிய விஷயம். அப்போ ஒரு பெற்றோர்களாக இருப்பதையும் அந்த வீட்டுல நம்ம குழந்தைகளாக நம்ம இருக்கும்போது அவங்கள பாவிப்பதையும் கூட ஒரு அடிப்படை மனித உரிமையை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம இன்னும் பெட்டரா இருப்போம். அதே மாதிரி ஒரு கம்பெனிலேயோ ஒரு நிறுவனத்திலேயோ ஒரு தொழிற்சாலைகள்லையோ நம்ம வேலை செய்யும் பொழுது இந்த அடிப்படை உரிமைகளை உள்ளடக்கிய லேபர் லாஸ், அவங்களுடைய industrial protection and security laws, இதை பற்றியெல்லாம் அவங்க வந்து கட்டாயமா கவனம் எடுக்கணுங்கிற விஷயம்தான். எல்லாத்துக்கும் மேல முக்கியமா நம்ம ஹியூமன் ரைட்ஸ் பற்றி நம்ம நினைக்கும் பொழுது அரசும் அரசு துறையினுடைய மிகப்பெரிய ஒரு அதிகார அமைப்பா இருக்கக்கூடிய காவல்துறை பற்றி நம்ம பார்க்கிறோம். தமிழ்நாடு முழுக்கவே, நம்ம இந்தியா அளவுல உலக அளவுல கூட போக வேண்டாம், அதையெல்லாம் கூட நம்ம பார்க்கணும். தமிழ்நாட்டு அளவுல பாத்தீங்கன்னு சொன்னா பல நேரங்கள்ல காவல்துறையில இருக்கக்கூடிய லாக்அப் டெத்ஸ், லாக்அப்ல நடக்கக்கூடிய டார்ச்சர்ஸ், ஒரு IPS officer, trainee IPS officer எப்படி வந்து ஒரு திருட்டு வழக்குல சந்தேகப்பட்டவங்களான்னு நினைச்சு ஒரு 4 பேருக்கு பற்களை பிடுங்கினாரு. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் அப்படிங்கிறது தான். அப்ப எந்த சட்டத்தின் மூலமா இவர் தப்பு அப்படின்னா பல சட்டங்கள்ல அவர் தப்பு பண்ணியிருக்காரு, குற்றவியல் சட்டத்தின் அடிப்படையில கூட. ஆனா அடிப்படை மனித உரிமை என்பது அவர்களை மனிதர்களாக டார்ச்சருக்கு அகெயின்ஸ்டா, டிகிரேடிங் ஹியூமன் ட்ரீட்மெண்ட்டுக்கு அகெயின்ஸ்டா அவங்களை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்க விஷயத்தை இது வந்து மறுக்குது. ஒரு மனைவியை ஒரு கணவன் அடிப்பதோ, ஒரு தந்தை ஒரு மகளையோ மகனையோ அடிப்பது என்பதோ அவர்களுடைய அடிப்படை மனித மாண்புகளுக்கு, ரைட் டு லைஃப் வித் டிக்னிட்டின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு எதிரானதா இருக்கு. அப்படி ஒரு காவல்துறையிலிருந்தும் ஒரு நீதித்துறையில இருக்கவர்களிடமிருந்தும் அல்லது ஒரு பெரிய பதவிகள்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கவங்கள்ல இருந்தும் சின்ன சின்ன அதிகாரங்களை வைத்துக் கொண்டிருக்கிற நம்ம ஒரு எம்ப்ளாயரா இருக்கும் போதோ அல்லது ஒரு அப்பாவாக ஒரு தந்தையாக ஒரு கணவனாக அப்படி இருக்கும் பொழுதும் கூட நம்ம அவர்களுடைய உரிமைகளை மதிப்பது என்பது அவர்களுடைய அடிப்படை மனித உரிமைகளை காப்பாற்ற ஒரு விஷயம். அப்ப அதிகாரம் இருந்தால் என்ன வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுதான் வந்து மனித உரிமை மீறலா இருக்கு. பல நாடுகள்ல போர்கள் நடக்குது. அந்த போர்கள் எல்லாம் எதற்காக நடக்குது? யாருடைய தேவைகளுக்காக நடக்குது? ஆனா சாதாரண மக்கள், குழந்தைகள் அந்த போர்கள்ல கல்வி இல்லாம, அவர்களுடைய வாழ்க்கை இல்லாம, அவர்களுக்கான ஒரு சுதந்திரம் இல்லாம, ஒரு லெஷர் விளையாட்டு கூட இல்லாம, பொழுதுபோக்கு கூட இல்லாம லட்சக்கணக்கான குழந்தைகள் உலகம் முழுக்க சிரமப்படுறாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவருடைய அடிப்படை மனித உரிமைகளை மீறக்கூடிய விஷயமா இருக்கு. நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விதமான வன்முறைகளையும் நம்ம வந்து எதிர்க்கிறதுக்கும் அதை களையறதுக்கும் அதற்கு எதிராக குரல் எழுப்புறதுக்கும் தயாரா இருக்கணும். சமீபத்துல ஒரு பாடல் வந்தது, ஒரு குழந்தைகள் பாடுகின்ற அந்த பாடல், எதற்காக இந்த போர், எங்களுக்கு புரியல, எங்களுக்கு வாழ்க்கை இல்லை, எங்களுக்கான சந்தோஷங்கள் இல்லை, ஆனா போர் நடந்துகிட்டே இருக்கு, தினம் தினம் நாங்க மரணங்களை பார்க்கிறோம் அப்படின்னு அந்த குழந்தைகள் பாடுகிற அந்த பாட்டு வந்து உலகம் முழுக்கவும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசுகளையும் அந்த அரசுகளினுடைய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் பார்த்து கேட்கக்கூடிய ஒரு எளிமையான கேள்வியா இருக்கு. அப்ப உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய அநியாயங்கள், எங்கெல்லாம் வந்து வன்முறைகள் இருக்கோ, போர்கள் இருக்கோ, அதற்கு எதிரான குரல்கள், கேள்விகள், நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஜனநாயக மறுப்புகள், மதத்தின் பேரால், சாதியின் பேரால் அல்லது ஒரு அதிகாரத்தின் பேரால் நடக்கக்கூடிய வன்முறைகள், யாரெல்லாம் அதிகாரம் அதிகமாக இருக்கிறதோ அவர்களுக்கு கீழாக இருப்பவர்களினுடைய உரிமைகளை நசுக்குவது என்பதும் அதை அரசுகள் கேள்வி கேட்காமல் இருப்பதும் தான் மனித உரிமை மீறல். இன்னும் குறிப்பாக நம்மை சுற்றி நடக்கக்கூடிய பல்வேறு விஷயத்துல நம்முடைய நியூஸ் பேப்பர்ஸ்ல அன்னன்னைக்கு பாக்குறதுல ஒரு ஸ்டேட் வந்து எப்படியெல்லாம் ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் பண்ணுதோ அதற்கெல்லாம் நாம் செவிசாய்த்து குரல் கொடுத்து எதிர்க்க வேண்டும். குறைந்தபட்சம் நம்மை சுற்றி இருப்பவர்களுடன் அதை பற்றி பேச வேண்டும். நாம் மனித உரிமை மதிப்பவர்களாகவும் மனித உரிமை காப்பாளர்களாகவும் ஆக வேண்டும். ஸோ ஒவ்வொருத்தரும் ஹியூமன் ரைட்ஸ் டிஃபெண்டர்ஸா எப்படி இருக்கிறோம்னு சொன்னா, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ்லையும் கல்வி, மருத்துவம், பொது இடம், வீடுகள், இப்படி எல்லா இடத்துலையும் மற்றவர்கள் உரிமைகளை மீறாமல் இருப்பதும் அவர்கள் மனித மாண்புகளை காக்கக்கூடிய வகையில் ஒரு கலாச்சாரத்தை நம்ம எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்றதும் ரொம்ப அவசியம். ஸோ இந்த புது வருஷத்துல புது வருடம் பிறக்கும் போது நாம ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்குவோம். நான் மனித உரிமைகளை எதிர்த்து கேள்வி கேட்பேன், நான் மனித உரிமை மீறல்களுக்கு எதிராக இருப்பேன், நான் மனித உரிமைகளை மீற மாட்டேன். இந்த ரெண்டு ரெசல்யூஷனையும் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய சமுதாயம், நம்ம சுற்றி இருக்க சொசைட்டி இன்னும் ஒரு குவாலிட்டி உள்ளதாக, இன்னும் ஒரு ஆரோக்கியமானதாக, இன்னும் ஒரு ஜனநாயகமானதாக, எல்லாருடைய மனித மாண்புகளை மதிக்கிறதாகவும் ஆகணுன்றது தான். Thank you.